உடம்பு எடை சரியானு முதல்ல நம்ம டெஸ்ட் பண்ணுறதே இல்லை. பையன் கேட்டதுக்காண்டி சொல்கிறேன் அதில். ஏன்னா நம்ம ஹைட் எவ்வளவோ அதுக்கு இப்போது ஒரு நூற்றி அறுபத்தஞ்சி சென்டிமீட்ரு. இப்போ நான் நான் என்னோடய வெயிட் ஒரு நூற்றி ஹைட் வந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நூற்றி ஐம்பத்தி எட்டுக்குள்ளே தான். அந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு இருக்குன்னா என்னோடய வெயிட் எவ்வளோ இருக்குன்னா ஐம்பத்தெட்டு இருக்கணும். இந்த நூறை கழிச்சிடணும். இதுதான் வந்து வெயிட் கால்குலேஷன். உங்கள் ஹைட் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து நூறை கழிச்சிங்கன்னா அதுதான் உங்கள் வெயிட்டு. அதுக்கு மேலே இருக்கிறது கூடுதல் எடை. அந்த உடம்பு வந்து வேண்டியதில்லை. அதுக்காக நீங்கள் கரிசாலை சாப்பிட்டு குறைச்சாலும் சரி, திருவிழா சாப்பிட்டு குறைச்சாலும் சரி, நல்லது தான். கரிசாலையால் தேகம் வந்து இழக்காது, மெலிஞ்சிருக்கும் வழியே முழு பலத்தோடு இருக்கும். அது உள்ளுடம்பு, ஏன்னா உள்ளுடம்பு பலமாயிடும். அதனால் புற உடம்பு உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒல்லியாக தெரியும், ஆனால் அது பலமாக தான் இருக்கும். நான் ஒரு ஆள் தான் அதில் பலக்குறைவாக இருக்கேன், சரியாக கரிசாலை சாப்பிடாததுனால. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
யானை கூட சொல்ல முடியுங்களா?
யானை தத்துறீங்க. தயவு. கரிசாலையை வந்து நம்ம வீட்டிலேயே வந்து வளர்க்கலாம். தொட்டியில் இதில் எல்லாம் வளர்க்கலாம். இதில் ஒரு சின்ன முறை மாற்றம் ஒன்று இருக்குது. சும்மா நம்ம பெருமான் சொல்லியிருக்காங்க, எங்கே வந்து நீர்நிலை அருகில் இல்லாத வ- வறட்சியான பகுதியில் இருக்கிற கரிசாலைக்கு வந்து வீரியம் அதிகம், அதில் காரம் மிகுந்திருக்கும். நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கிறது காரம் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. என்ன பண்ணணும்னா, ஒரு நல்ல காரம் மிகுதியோட நம்ம அது இருக்கிற கரிசாலையோட மகத்துவம் வந்து அணுமயமாக அதிகப்படுத்தி எடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. தேத்தாங்கொட்டை பொடி, தேத்தான் பொடி இருக்குல்ல, அதை வந்து சாண எரு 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 இருக்குல்ல, எருவோட சேர்த்து கலந்து அதை வந்து பரப்பி அதில் வந்து கரிசாலையை வித விதைச்சி அதுலேருந்து வளர்ந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற பதியம் எடுத்து திருப்பி எருவோட தேத்தான் கொட்டை பொடியை கலந்து அதில் பரப்பி வளர்த்திங்கன்னா அதில் வர்றது வந்து மிகவும் வீரியமாக இருக்கும். அதில் இருக்கிற காரம் அதில் அதை பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு பலன் வந்து அற்புதமாக இருக்கும். ஏன்னா ரெண்டுத்தோட பலனும் கிடைக்கும். இதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். யார் வீட்லையாவது வளர்க்குறீங்கன்னாக்கா இந்த முறையை பயன்படுத்தி வளர்த்து அது மூலமாக பயனடைங்க. தயவு.
பால் பால் பால்.
அப்புறம் இந்த பால் வந்து ஐயா சொன்னாங்க, எந்த உயிரினமும் அதோட தாய்ப்பால் அன்றி வேறு எந்த ஒரு பாலையும் குடிக்காது. ஆடு அதோட தாய்ப்பால் குடிக்கும், அதோட விட்டுடும். மாடு அதோட தாய்ப்பால் குடிக்கும், கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட தாய்ப்பால் குடிக்கும், விட்டுடும். ஆனால் இந்த மனித ஜென்மம் மட்டும்தான் என்ன பண்ணுதுன்னா ஆட்டுப்பால், மாட்டுப்பால், ஒட்டகப்பால், கழுதைப்பால், என்னென்ன பால், ஆவின் பால், எல்லாம் எதை இருந்தாலும் எது கிடைச்சாலும் எடுத்து போய் குடிச்சிட்டு இருப்போம். அதனால வந்து தேங்காய் பால் எதுனாலும் குடிப்போம். தாய்ப்பாலுக்கு நிகரானது ஒன்று தேங்காய் பால். பெருமான் சொல்லியிருக்காங்க, தேங்காயில் இருக்கிற கொழுப்பு மட்டும் நீங்கிட்டுன்னா முழுக்க அமுதம். புற வடிவத்தில் இருக்கிற அமுதம் தேங்காய்பால், மழை நீர், சுனை நீர், பனி நீர், இது எல்லாமே வந்து புறப்புற அமுதம். இளநீர், இளநீர் கிடைக்கிறப்பெல்லாம் பயன்படுத்திக்கணும். உணவு இல்லாமல் வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கணும்னு சொல்லி குடிச்சாங்கன்னா தயவுசெய்து செய்யாதீங்க.
கிட்னியில் கல் வந்துடும், வயிறு புண்ணாயிடும்.
தண்ணி குடிக்க போக மாட்டில் உள்ள பால் அதிகமாக
பால் வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, பால் வந்து சன்மார்களுக்கு விருத்தர்கள் விருத்தன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் பொது விதி, சிறப்பு விதி, மூணு விதியாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா துறவுல இருக்கிறவங்க கண்டிப்பாக பால் சேர்த்துக்கவே கூடாது. சிறப்பு விதியில் இருக்கிறவங்கள அவங்களுக்கு வந்து பால் வந்து எடுத்துக்கவே கூடாது. ஒரு நேரம் ஒரு கட்ட ஒரு இடத்துல வந்து பெருமான் என்ன சொல்றாருன்னா, பால் வந்து கரிசலாங்கண்ணி பால் சேர்த்துங்க அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஒரு இடத்துல வந்து எல்லா உயிர்களுக்கும் உடம்பில் உள்ள முக்கியமான தாது கொழுப்பு.
ஏன் ஐயா முன்னாடி சொல்லிடலாம்ல, இந்த மூலிகை சொன்னீங்க, அது எடுக்காம சார்ஜ் போட்டிருக்கோமே, தூக்கணும் இந்த குழுவில் போட்டிருக்கோமே, நாங்கள் தான் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துருக்கோம்.
நம்ம உடம்ப வந்து முறுக்கி எடுக்கிறோம்னா எந்த ஒரு ட்ரையாக பவுடராக கிடைக்குதுன்னு வச்சுங்க, கூட ஒரு எண்ணெய் பசையும் சேர்த்து கிடைக்கும். அதான் நெய்.
கடைசி முடிக்கிற நேரம் நான் இவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டு பாக்கெட்லாம் வச்சுன்னு சுற்றினது எனக்கும் ஞாபகம் இல்லை.
எல்லா உடம்புலையும் வந்து அந்த கொழுப்புன்றது இருக்குது, பிரதான தாது. அதனால் வந்து நம்ம சாப்பிட்ற நெய், பசு நெய், அந்த பால், இதெல்லாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாட்டோட பிரதான கொழுப்பு.
ஏன்னா இவ்வளோ ஒரு புண்ணிய கேட்டது அது என்னங்க ஐயா?
அதனால் இன்னொரு உயிரிடத்தோட பிரதான தாதுவை வந்து எடுத்துக்கிறது வந்து முற்றிலும் தவறானது அப்படின்னு பெருமான் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க.
தெரியாது. சரி சரி, தொடரலாமா?
எங்கே? சிறப்பு விதியில். ஆனால் அதே சமயம் சாதாரண விதியில் வந்து பால் சேர்த்துக்க சொல்லி சொல்லியிருக்கோம்.
நாடகம் இருக்கா? சரி, தியானமும் விசாரம் பண்ணிட்டு பண்ணணுமா?
கரிசலாங்கண்ணி பாலை எடுத்துக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ தேக உணர்வு நீங்கி நம்ம அந்த பக்குவத்துக்கு போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதை நம்ம நம்மளே நிறுத்திடுவோம்.
இது எல்லாமே கலந்த மாதிரி.
பெருமான் உணர்த்தி அதை நிறுத்திடுறது நல்லது. தவிர்க்க முடிஞ்சால் தவிர்த்துக்கலாம்.
என்னங்க ஐயா?
ஆல்டர்னேட் இருக்குது, கோகோனட் மில்க் இருக்குது. தேங்காய் பாலை தேங்காயை திருவி சாறு எடுத்து நாட்டு சர்க்கரை கலந்து குடிச்சிங்கன்னாக்கா அது போதும்.
தியானத்தை முதல்ல சொல்லட்டுமா?
ஏன்னா அதில் இருக்க கொழுப்பு சர்க்கரை முறிச்சிடும், அது அமுதம். அது தேங்காய் பால் வந்து நல்லது.
இல்லை, டான்ஸ் வச்சுக்கலாம்.
பசும்பால் வந்து பசும்பால் எப்படி எடுக்கணும்னாக்கா,
இப்போ தியானத்தை முதல்ல விசாரம் பண்ணிட்டா அது தியானத்துக்கு யூஸ்ஃபுல்லாகும்.
ஒரு டம்ளர் பால் ஊற்றுறீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி காய்ச்சணும்.
விசாரம் வச்சு
காய்ச்சி அதை தான் வந்து ஆடையை எடுத்துட்டு அதை தான் யூஸ் பண்ணணும். இதுதான் முறை. ஆனால் இது இது வந்து வைத்தியத்துக்கு, இது மற்ற இதுக்கு பயன்படுத்திக்கலாம். தீவிரமாக போக போக என்ன பண்ணணும், சன்மார்க்கத்தில் தீவிரமாக போக பாலை குறைச்சிக்கிறது நல்லது.
ஐயா முடிச்ச உடனே அடுத்த ப்ரோக்ராம் கட் பண்ணி
தயவு.
கத்தாழை கத்தாழை சாப்பிடலாம் ஐயா. கத்தாழை சாப்பிடலாமா? எவ்வளோ சாப்பிடலாம்?
கற்றாழை கற்றாழை வந்து சாப்பிட்லாம். நான் வந்து நானே வந்து முன்னுதாரணம்.
என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க.
பெங்களூரில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு. அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். அங்கே வந்து நான் சைவமாக, பெங்களூர் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஏரியான்னு தெரியும். ஒரு ஒரு நாட்டு காய்கறிகள் கூட க நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு கத்திரிக்காய் இவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு பீ பீட்ரூட்டு இது பீர்க்கங்காய் இவ்வளோ பெருசு இருக்கும், பீட்ரூட்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். பார்த்தாலே பயமாக இருக்கும். எல்லாம் ஹைப்ரிட் கார்பரேட் காய்கறிகள் தான் இருக்கும். அது பார்த்தாலே ஒரு நமக்கு ஒரு பதட்டம் இருக்கும்.
அதனால் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து சைவ உணவு கிடைக்கவே கிடைக்காது. அசைவத்துக்கு ஏகப்பட்டது இருக்கும். சைவ உணவு வந்து தேடுறதே சிரமம். வடலூர் பக்கத்துலேயே சைவ உணவு தேடி வண்டியில் அங்கே இங்கேயும் அலைஞ்சி ஒரு ஹோட்டலில் பிடிச்சோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பெங்களூர் வந்து நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. அங்கே இருந்த உணவு பழக்க வழக்க முறையில் உடம்பு ரொம்ப கெட்டு போயிட்டு முழு முழு நேரம் வந்து முழு நேரமும் வந்து அங்கே உள்ள உணவு முறைகளில் வந்து உடம்பு ரொம்ப கெட்டு போயிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தப்ப என்ன இருந்துச்சுன்னா, மற்றதெல்லாம் நார்மல், கொலஸ்ட்ரால் லெவல் மட்டும் ஏறி இருந்தது. ஏன்னா அங்கே சமைக்கிறதெல்லாம் வந்து நல்ல சுத்தமான எண்ணெயிலே கிடையாது, எல்லாம் குரூட் ஆயில் தான். ஸோ இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு என்னென்னு ஐயாட்ட கேட்டேன். இந்த மாதிரி என்ன இருக்குது, என்ன வச்சுருக்கீங்கன்னு கேட்டார். கத்தாழை நிறையா இருக்குன்னு, கத்தாழை ரெகுலராக சாப்பிடுங்க அப்படின்னாரு. ஒரு பேதியை எடுத்துகிட்டு என்ன மருந்து எடுக்கிறதுனாலும் சரி, பேதி எடுத்துகிட்டு கத்தாழை ஒரு கர்ப்ப மூலிகை. இதை வந்து டெய்லி காலையில் ஒரு நாலு விரல் அளவுக்கு ஒரு பீஸை கட் பண்ணி எடுத்து சைடு பட்டையெல்லாம் சீவிட்டு முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு சதப்பத்தை மட்டும் எடுத்து நல்லா அலசிடணும். எப்படி அலசணும்னா ஒம்போதுலேருந்து ஏழுலேருந்து பத்து தடவை அலசணும். அந்த வழலை போகிற அளவுக்கு அலசணும். அலசி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு விதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். மிளகுத்தூளை தூவி அப்படியே சாப்பிட்லாம். இல்லையா தேன் இருக்குல்லங்க, தேன் இல்லைன்னா சர்க்கரை கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதோட இன்னொரு வழி இருக்குது, நீர் மோர், வெண்ணெய் எடுத்த மோர் இருக்குல்ல, மோரில் வந்து போட்டு சாப்பிட்லாம். இது எல்லாருக்கும் செட் ஆகாது. அதனால் எளிமையான வழி மிளகு. மிளகும் இதுவும் வந்து மிளகை பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் அப்படியே கத்தாழை குழஞ்சி அப்படியே உள்ளே போட்டுக்க வேண்டியதுதான். ரெகுலராக ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிட்டேன். ஒரு மண்டலம் டெய்லி எடுத்துக்கிட்டேன். அந்த நாற்பத்தெட்டு நாள் எடுத்துட்டேன். இங்கே திரும்ப கொலஸ்ட்ரால் எடுத்து செக் பண்ணி பார்த்தப்போ நார்மல், அப்சல்யூட்லி நார்மல், நார்மல் ரேஞ்சில் இருந்துச்சு. அதனால ஒரு நல்ல மருந்து கத்தாழை எடுத்துக்கலாம். அலசிட்டு தான் எடுக்கணும். அது மாதிரி நமக்கு கொஞ்சம் ஜ ஜலதோஷம் பிடிச்சிருக்குனாக்கா சொல்லிட்டேன், அது சட்டை வந்து ஏழு தடவை அலசினா தான் மினிமம் ஏழு தடவை. மிளகு பொடி சொல்லிட்டேங்க. கற்ப மூலிகை மிளகுத்தூள் கலந்து தான் சாப்பிடணும். அப்படி எடுத்துக்கிறது தான் நல்லது. அப்புறம் தூதுவளை. தூதுவளைக்கு வந்து ஒரு அந்த ஔஷதியிலே வந்து க கரிசலாங்கண்ணி ஒரு வகைன்னா இது ஒரு என்ன சொல்றதுனே தெரியாது. அது பேரை பார்த்தோம்னா தமிழுக்கு கொடுக்குற விளக்கம் வந்து தூதுவளை அப்படின்னா இறைவனுக்கு விடுகின்ற தூது, வலை போட்டு பிடிக்கக்கூடியது இறைவனை. அற்ப அற்புதமான மூலிகை. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எங்கள் வீட்டில் வந்து இருக்கிற தூதுவளையை கட் பண்ணி ஒரு நாலு அஞ்சு சாக்கு இருக்கும், வைத்தியருக்கு வந்து கொடுத்து விட்டோம். அதை வச்சு எத்தனை பேருங்க பயன் அடைஞ்சிருப்பாங்க?
ரெண்டு வருஷம் அதை வச்சு மருந்து தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க ஐயா. ஏகப்பட்ட நோய்கள் குணமாயிருக்கு. பரிபூர்ண இது. ஏன்னா அதை வந்து கொஞ்சம் கூட சிதைக்காம அவ்வளோதான் வளர்த்து அதை எடுத்து கொடுத்துட்டோம். ஏன்னா பெரிய ப படல், இந்த ஸ்டேஜ் பெருசுக்கு பெரிய படல் இருந்துச்சு. ஒரு நாள் முழுக்க காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் வெட்டி கையில் அந்த சாக்கை வந்து வர மாதிரி தச்சு தூள் தூளாக நறுக்கி வெட்டி எடுத்து கொடுத்துட்டோம். ஒரு பீஸு கூட வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் மருந்தாக்கிட்டார் ஐயா. அவருக்கு வந்து அந்த இதை செஞ்சிட்டாரு. ஏன்னா அந்த மூலிகையெல்லாம் வேஸ்ட் ஆகவே கூடாது. அந்த மாதிரி முசு முசுக்கை முசு முசுக்கை வந்து நீங்கள் வந்து எல்லா டைமும் வந்து
தூ தூதுவளை ஐயா, தூதுவளை சாப்பிடலாமா? எப்படி சாப்பிடலாம்?
தூதுவளை சாப்பிட்லாமா? தூதுவளை வந்து துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க.
பெ- பிரண்டை பிரண்டை பிரண்டை
பிரண்டை பிரண்டை சாப்பிட்லாம்.
இதை எப்படி சாப்பிடுவோம்?
வஜ்ரவல்லி முழுக்க முழுக்க இரும்பு சத்து, கால்சியம் நிறையா இருக்குது. நீங்கள் பிரண்டை வந்து என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, இது துவையல் அரைச்சி சாப்பிட்லாம்னு சொல்லுவாங்க.
அதான் எப்படி இது
புளி வந்து அதிகம் சேர்த்துடக்கூடாது. புளி ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா பிரண்டையோட தன்மையை முறிச்சிடும் ஐயா சொல்லுவாங்க. அளவாக சேர்த்து சாப்பிட்டுக்கணும்.
செய்முறை?
பிரண்டையில வந்து ஒரு ரகசியம் இருக்குது. என்னென்னா, பிரண்டையில வந்து உப்பும் புளியும் சேர்த்தாதான் பிரண்டையில உள்ள அரிப்பு போகும். இல்லாட்டி அதில் உள்ள அரிப்பே போகாது. அது நீங்கள் நேரடியாக பிரண்டை அரைச்சி போட்டிங்கன்னா கையில் அரைச்சா போதும், உங்கள் கையெல்லாம் அரிக்கும். ஆனால் அது ஒரு மிக முக்கியமான மூலிகை. பிரண்டைங்கிறது வஜ்ரவள்ளி. வஜ்ரம்னா எலும்புக்கு தேவையான சத்து முழுசாவே அதில் இருக்குது. அதை வந்து நம்ம நேரடியாக சேர்த்துக்கிறது என்ன பண்ணோம்னா, பிரண்டையை கணு எடுத்துட்டு துண்டு துண்டாக நறுக்கி நெய் விட்டு வதக்கணும். நம்ம நெய் விடாமல் நல்லெண்ணெய் விட்டு வதக்குறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு எண்ணெய் விட்டு வதக்குறாங்க, அதனால பயன் கிடைக்காது. சுத்தமான நெய்யை விட்டு பிரண்டையை வதக்கணும். வதக்கிட்டு அதோட மஞ்சள் கொஞ்சம் வச்சுக்கணும். உப்பும் புளியும் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா அது அரிப்பு இருக்காது, சுவையும் குறையாது, நல்லா இருக்கும். சாதாரணமாக காட்டில் கிடக்கிற எல்லா வகையான பிரண்டையுமே பயன்படுத்தலாம். பிரண்டையை நீங்கள் ஒரு ஒரு துண்டு இந்த அளவுக்கு பிரண்டை எடுத்துட்டு அதை ஒரு கணு, இந்த கணுவை நீக்கிறது ஒரு துண்டு நீளத்துக்கு எடுத்துட்டு அதே அளவுக்கு மஞ்சள், இது ரெண்டையும் சேர்த்து அரைக்கணும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அம்மியில் வச்சு நல்லா அரைக்கணும். ரெண்டு தனியாக வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது, இல்லை தண்ணியெல்லாம் விட்டு அரைக்கக்கூடாது. ரெண்டும் அரைச்சிங்கன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்துடும், அதில் உள்ள ஈர நெய்ப்பே சேர்ந்துடும்.
நீங்க போலையா?
அதை மதிய சாப்பாட்டில், ஒரு வேளை மதிய சாப்பாட்டில் அந்த பொடியை அப்படியே வச்சு சாதத்தோட முழுங்கணும்.
போலையா? சரி, உட்காரு.
முழுங்கிட்டா அந்த குடலில் உள்ள சளியெல்லாம் வெளில தள்ளி விட்டுரும்.
சும்மா வந்தவங்க தான் உட்காரு.
இது ஒரு கற்ப மருந்து. இதை ஒரு வாரத்துக்கு ஒரு நடம் தான் பண்ணணும். இது வந்து தனியாக நீங்கள் சாப்பிட்றதுக்காண்டி உள்ளது.
சரி, உட்காரு.
ரெகுலராக சேர்த்துக்கிறது ஒரு வாரத்துக்கு ரெண்டு நடம் மூணு நடம் நீங்கள் இந்த மாதிரி துவையல் அரைச்சி சேர்த்துக்கலாம். தூதுவளையும் அதை மாதிரி நெய் சேர்த்து தான் தாளிக்கணும்.
கால் வலிக்கு அஹ், நாங்களே வீட்டில் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு அஹ், உங்களுடைய ரகசியமான மூலிகையை நாங்கள் காட்டி தடவி சொல்லுங்க.
எந்த ரகசியமும் இல்லைம்மா. கால் வலி வர்றதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சிட்டீங்கன்னா அது என்ன ரகசியங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உடம்புல உள்ள வாத நீர் வந்து எங்கே இருக்குன்னா இடுப்புக்கு கீழே வாத நீர், நீ தலை வரைக்கும் உள்ளது பித்தம், இது வரைக்கும் உள்ளது கபம். இப்போ கபம், பித்தம், வாதம் மூணும் வந்து நான் காலையில் சொன்ன வழலை வாங்கலையே அன்னன்னைக்கு சரி பண்ணிக்கணும். இதை சரி பண்ணாம விட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து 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 மூட்டை கணக்காயிடும். எங்கே போகும் வாத நீர்னா கிராவிட்டி உள்ள இடத்தான் போகும். கிராவிட்டி காலில் தான் கீழே இருக்குது, அங்கே போய் தங்கிரும். இந்த வாத நீர் பேதியுரை வாதம் போகும். வாதம் மிகாது மேனி கெடாது பேதியுரை வாதம் போகும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா வாதம் மிகுந்துச்சுன்னா உடம்பு கெட்டு போகும். வாதம் மிகாது மேனி கெடாது. சரி, எப்படி வாதம் போகும்? பேதியுரை வாதம் போகும். பேதி சாப்பிட்டா வாதம் போகும். இப்போ பேதி சாப்பிடாததுனால பேதினாலே பயப்படுவாங்க. பயப்படுவாங்களா இல்லையா? ரொம்ப பயப்படுவாங்க இல்லையா? பேதினாலே எல்லாருக்கும் பயம். பாத்திரத்தை கழுவாம சமைக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் சம்மதம்? இப்ப ச-, இப்ப சமைச்சிட்டாங்கல்ல, அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் சமைக்கிறது யாருக்கு சம்மதம் இருக்கும்? அன்னன்னைக்கு இங்க வேலை பார்த்துட்டு இருக்கு, இதை கழுவுறதே கிடையாது. குடலை கழுவி உடலை வளரணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம குடலை கழுவுனாதான் வயிற்றுல வந்து அந்த வாத நீர் சேராது. இந்த பேதியை வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு நடையோ, பெருமானார் மூணு மாசத்துக்கு ஒரு நடை சொல்றாங்க, ஆறு மாசத்துக்கு ஒரு நடை பேதி எடுத்துக்கணும். அயன் சேர்த்தாலும் பேதி எடுத்துக்கணும். இந்த பேதி எடுத்தீங்கனாலே பாதி வாத நீர் போயிடும். பேதிக்கு எங்க போறதுன்னா உங்க வீட்டிலே இருக்கு மூணு எலுமிச்சம்பழம், மூணு ஸ்பூன் உப்பு போதும். இந்த பயப்படுறவங்களுக்கு இந்த பேதி சூப்பரான பேதி. குடலை சுத்தமா கழுவி விட்டுரும், அறவே களைப்பு இருக்காது. இது சுகபேதி. ஏன் களைப்பு இருக்காதுன்னா மினரலும் கால்சியமும், கால்சியம் தான் இது மினரலும் சோடியம் தான் வந்து பேதியில லாஸ் ஆகும். அதே வச்சு பேதியை எடுத்தா எப்படி லாஸ் ஆகும்? இது ரெண்டு தான் லாஸ் ஆகும் பேதி எடுக்கும்போது. அதை ஈக்குவல் பண்றதுக்கு தண்ணீரும் கஞ்சியும் குடிச்சிட்டே இருந்தோம்னா அது க-, அந்த பேதி ஆக ஆக உடம்பு ஈக்குவல் ஆகிக்கும். இது ரெண்டையும் சேர்த்து பேதியா எடுக்கும்போது களைப்பு ஏற்படாது. அதனாலதான் மூணு ஸ்பூன், மூணு ஸ்-, நல்லா டேபிள் ஸ்பூன்ல மூணு ஸ்பூன் உப்பு, மூணு நல்லா முழு எலுமிச்சம்பழம், மூணு எலுமிச்சம்பழம், இது ரெண்டும் சேர்த்தா ஏதாவது பண்ணாதானே ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்லை. அது ரெண்டுமே உள்ள தங்காது. அப்படியே ஒரு லிட்டரு தண்ணியில இதை ஆறுன வெந்நீர்ல கலந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துல குடிச்சிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துல பேதி ஆக ஆரம்பிச்சிடும். காலையில பேதி சாப்பிட்றது எப்பவுமே காலைல ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்றணும். ஒரு, ஒரு ஒன்பது மணிக்குள்ள வயிறு சுத்தமா ஃப்ரீ ஆயிடும். பேதியோட சுகம் அடுத்த நாள் தான் உங்களுக்கு தெரியும். உடம்பு ஃப்ரீயா இருக்கும், அந்த கை கால் வலி அன்னைக்கே போயிடும். வாரத்துல ஒரு நாள் எண்ணெய் வச்சு குளிச்சிங்கன்னா உடம்புல உள்ள வலி எதுவுமே இருக்காது. இதை யாரும் பயன்படுத்துறதே இல்லை. மூட்டுக்கு மூட்டு எண்ணெய் வைக்கும்போது மூட்டு வலி இருக்காது. இதை அன்னைக்கே தேய்ச்சி விட்டு வலி இல்லை, வலி மாற மாட்டேதுன்னு சொன்னீங்கன்னா அது முடியாது. எவ்வளவு நாள் லாஸ் பண்ணிருக்கீங்களோ அதுல கொஞ்ச நாளாவது உழைக்கணும். இந்த உடம்புக்கு அதுக்கான சத்து சேர்க்கறது கொஞ்ச நாளாவது உழைக்கணும், அது பண்ணணும். தலையில உள்ள சளி இறங்கிறதுக்கு தான் பஞ்சகல்பம் பெருமானார் சொல்லியிருக்காங்க. பஞ்சகல்பம் யாருமே பயன்படுத்துறது கிடையாது. ஆஹ் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் வந்து அதை தயார் பண்ண முடியலை, டைம் இல்லாததுனால எல்லாம் கொண்டு வந்து வைக்க முடியல. ஐயா முன்னாடியே சொல்லியிருந்தாங்க ஒரு குறிப்பிட்ட மூலிகை மருந்தெல்லாம் கொண்டாங்கன்னு சொல்லி, செஞ்சுக்க முடியலை. அதனால தான் வந்து கொண்டாந்து வைக்க முடியலை. அடுத்தடுத்த நிகழ்வுல அதை பார்க்கலாம். பஞ்சகல்பம் எப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், இல்லை செஞ்சுக்கலாம். வேப்பம் பருப்பு, வேப்பம் பருப்பை நீங்கள் இந்த நேரம் கொட்டி எல்லாமே வீணாக போனது. நம்ம என்ஆர்ஐயா வந்து ஒரு ரெண்டு மூட்டை வேப்பம் பருப்பு பொறுக்கி கொடுத்தாங்க. அந்த கீழே கொட்டினதை வேப்பம் பூ கேட்டால் ஒரு நாலஞ்சு மூட்டை வேப்பம் பூ பொறுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த மருந்து பயன்படுத்திக்கலாம். இந்த வேப்பம் விதையை வந்து வெளில வாங்கிக்கிங்க. வாங்கி உடச்சி உள்ள உள்ள பருப்பு மட்டும் எடுத்துக்கணும், ஒரு பங்கு. இது மட்டும்தான் நீங்கள் செய் சேர்க்க வேண்டியது. மற்றதெல்லாம் கடையில் வாங்கிக்கலாம். கடுக்கா தோல் ஒரு பங்கு, வேப்பம் வித்து, கடுக்கா தோல், நெல்லிக்காய் தோல், கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை மிளகு, இது அஞ்சு பொருள் தான். வெண்மிளகு, வெண்மிளகுனா வெள்ளையாக இருக்கும் மிளகு, கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். வெள்ளை மிளகு, கஸ்தூரி மஞ்சள், கடுக்கா, நெல்லிக்காய், வேப்பம்பருப்பு வித்து, அவ்வளோதான். இது அஞ்சையும் வந்து நீங்கள் தனித்தனியாவோ தனித்தனியாக தான் அரைக்கணும், வறுக்கலாம் கூடாது. பச்சையாக போட்டு தனியாக அரைச்சி மொத்தமாக எடுத்து வச்சுக்கணும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எடுத்து அதை வந்து ஒரு நூறு நூறு மில்லி பாலில் கலந்து கொதிக்க விடணும். கொதிக்க விடும்போது முதல்ல பால் திரிஞ்சு போயிடும். பால் திரிஞ்சு போச்சுன்னு எடுத்து ஊற்றிடாதீங்க. மறுபடியும் மெதுவாக சிம்லேயே கொதிச்சுட்டு இருந்துச்சுன்னா அது அப்படியே ஒரு மாதிரி சுண்டி ஒரு குழம்பு பதத்தில் வாசனை வரும். அதுதான் பதம். அந்த நேரத்தில் இறக்கி வச்சு தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் தலையில் உள்ள அந்த கபநீர் எல்லாம் இறங்கிடும். கையில மேற்புல எரியிற எரிச்சல் உடனே அடங்கிடும். இது தொடர்ந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு அந்த எரிச்சலே இருக்காது. சுகர்னால வந்து கை கால் இது பண்ணுறது இருக்காது. இல்லை இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, இதை இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு நான் கொடுத்துட்டு வந்தேன். ஒரு வைத்தியம் பண்ணுறதுக்கு பக்கத்து ஊர்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவர் கொஞ்ச நாள் கொடுத்ததுக்கு பிறகு அதை விட்டுட்டாரு. அப்புறம் திரும்ப ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு அது வேணும்னு சொல்லி கேட்டார். என்ன ஆச்சுன்னா அப்படின்னா, அவர் தலையில முடி கம்மியாக இருந்துச்சு. இது தேய்ச்சிட்டு வந்த பிறகு அந்த மொட்டையான இடத்துல முடி முளைக்க ஆரம்பிச்சிச்சு. கரிசலாங்கண்ணி இது பஞ்சகல்பம் தேய்ச்சி மொ மொட்டையில முடி முளைச்சோன்னே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ, இப்படி ஒன்று செய்யுமா அப்படின்னு. மிச்சத்தை காலில் தடவி இருக்காரு, காலில் முடி முளைக்க ஆரம்பிச்சு. அவர் எவ்வளோ வேலையை செய்யுதுங்கிறத பார்த்துங்க. அது என்ன ஒரு கற்ப மருந்து அது. இது முடியில தலையில ஃபுல்லாக தேய்ச்சி ரெண்டு மணி நேரம் வச்சிருந்தீங்கன்னா தலையில ஒரு பேன் இருக்காது, எல்லாம் போயிடும். இந்த பேனு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல எல்லா பேனையும் கொண்டுடும். அது அதில் அதில் என்ன வேலை செய்யுதுங்கன்னா நமக்கு தெரியாது. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தவங்க சொன்னது, இப்படிலாம் அதில் சொல்லலை, இதெல்லாம் பயன்படுத்துறவங்க சொன்னது.
மறுபடியும் சொல்லுங்க அந்த அஞ்சு அஞ்சு விஷயம்.
வேப்பம் வித்து, எல்லாமே சமந்தான். வேப்பம் வித்து, நெல்லிக்காய் எல்லாத்தையும் உண்மையை உளறி உளறதுனால என்கிட்ட யாரும் வாங்க மாட்டீங்க. வேப்பம் வித்து, நெல்லி நெல்லி முள்ளிங்கிற நெல்லி வித் நெல்லிக்காய் தோல். இந்த தோலுன்னா அதான் நெல்லி வத்தல், கடுக்கா தோல், கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை மிளகு. வெள்ளை மிளகு சொல்லிட்டேன்னா அஞ்சு வந்துட்டா? அஞ்சையும் அரைச்சிக்க வேண்டியதான், அவ்வளோதான். அரைச்சி பாலில் சேர்த்து கொதிக்க வச்சு, இது என்ன ஒரு சிறப்புன்னா, தோல் வியாதி உள்ளவங்க இதை மேலே முழுக்க தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தா சீக்கிரத்தில் தோல் பிரச்சனை போயிடும். முகத்துல தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தா பருவே வராது. முகத்துல முடி முளைக்காது, பயப்படாதீங்க. முகம் வந்து தேஜஸ் ஆகும். இது ஒண்ணுமே பண்ணக்கூடாது. பாலோட சேர்த்து அடுப்புல போட்டு கரண்டியால வறுக்கணும். கிண்டி விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சி போடும். அதான் சொன்னேன். இதை பயன்படுத்திட்டு வாங்க. அதை தொடர்ந்து நிறையா பேசலாம். இந்த காலையில இடையில விட்ட அந்த சத்து விசாரத்தை ஒரு ப-, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ந-, நடத்திட்டு அதோட தியானத்துக்கு ஐயா கொண்டு போறாங்க. அந்த தியானத்துல நம்ம ஒரு பெரிய உணர்வை அடையலாம். அது திருவருள் நிச்சயமாக கூட்டி வைக்கும். அதனால காலையில இடைவிட்டு அந்த நிகழ்வை தொடர்வோம். தயவு திரு ஐயா கோசலாமன் ஐயா வந்து நிகழ்வை தொடர்வார்கள். தயவு.